இது வந்து எப்படி எங்கிட்ட வந்தது அப்படிங்கிறது என்னுடைய முன்னோட்டத்தை நான் முதல்ல சொல்கிறேன். எங்கள் ஊரில் வந்து என்னோட சித்தப்பா பையன் சிவலிங்கம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ரொம்ப காலமாக பாதுகாத்து வச்சிருந்த இந்த ஓலைச்சுவடி எங்கிட்ட கொடுத்து தான் இதை வந்து வாசிக்க சொன்னார். வாசிக்கிற போது தான் இது வந்து உலக நீதியினுடைய பிரதி அப்படிங்கிறது வந்து தெரியும். சில பேர் அது ஔவையார்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அதை எழுதினவர் வந்து உலகநாதர் அப்படிங்கிறவர். எழுதின காலம் வந்து 18ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சிலர் வந்து உவே சாமிநாதையர் வந்து தன்னுடைய அந்த நூலில் நினைவு மஞ்சரின்னு நினைக்கிற அந்த நூல் அதில் வந்து அது 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம்னு ஒரு பார்வை அவர் வந்து வைக்கிறார். ஒரு அறம் சார்ந்த சமூகமாக வந்து நம்ம சமூகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே யோசிச்சு யோசிச்சு இந்த கருத்துக்களை வந்து அவர் வந்து ரொம்ப எளிமையா சில, அதாவது குழந்தைகளுக்கும் பொருந்துற மாதிரி, பெரியவங்களுக்கும் பொருந்துற மாதிரி, நடுத்தர வயதுக்கும் பொருந்துற மாதிரி, எல்லாருக்கும் இனம் மொழி மதம் கடந்து ஒரு திருக்குறளை போல ஒரு அறநெறிய வந்து நான் நல்ல விதமாக விதச்சு கடைசி இரண்டு வரிகள் வந்து வள்ளியையும் முருகனையும் பாராட்டி புகழ்ந்து போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய வரிகளா இருக்கும். இது வந்து ஒரு சைவ புலவர். அவர் முருகன் வள்ளி மேல மிகவும் ஈடுபாடுடையவர், மிகவும் தீவிரமான பக்தி உடையவர். வணக்கம். நமக்கு கிடைச்ச இந்த ஓலைச்சுவடியை பற்றி இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து 18வது நூற்றாண்டை சேர்ந்த இந்த உலக நீதி அப்படிங்கிற நூலினுடைய ஒரு பிரதி தான் இப்போ வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து எப்படி எங்கிட்ட வந்தது அப்படிங்கிறது என்னுடைய முன்னோட்டத்தை நான் முதல்ல சொல்கிறேன். எங்கள் ஊரில் வந்து என்னோட சித்தப்பா பையன் சிவலிங்கம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ரொம்ப காலமாக பாதுகாத்து வச்சிருந்த இந்த ஓலைச்சுவடி எங்கிட்ட கொடுத்து தான் இதை வந்து வாசிக்க சொன்னார். வாசிக்கிற போது தான் இது வந்து உலக நீதியினுடைய பிரதி அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. இது வந்து காலங்காலமாக அப்படியே பல தலைமுறைகளாக கடத்தப்பட்டு அவர்கிட்ட வந்திருக்குன்னு சொல்லி தெரியுது. அவர் இந்த ஓலைச்சுவடியை கொடுத்து அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வாசிங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது ஒரு தீவிரமாக பார்த்தோம். நம்ம அந்த ஓலைச்சுவடி வந்து மிகவும் ஒரு ஒரு தீர்க்கமாக ஒரு உன்னிப்போடு அதை வந்து அந்த ஓலைச்சுவடி வந்து ஆராய்ஞ்சோம். அது வந்து மூல ஓலைச்சுவடி அல்ல, அதாவது மூல உலக நீதி அல்ல. உலக நீதிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன பிள்ளையில வந்து 1வது 2வது படிக்கிற போதே நமக்கு வந்து ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்னு சொல்லி. இந்த பாடல் வந்து தமிழகம் முழுவதும் ஒரு பேர் போன பாடல், ஒரு புகழ் வாய்ந்த பாடல் அது. இது வந்து நம்முடைய இள வயதிலேயே சிறு வயதிலேயே இந்த பாடல் வந்து நமக்கு அறிமுகமாகிரும். ஆனால் எந்த சில பேர் அது ஔவையார்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதை எழுதினவர் வந்து உலகநாதர் அப்படிங்கிறவர். எழுதின காலம் வந்து 18ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சிலர் வந்து உவே சாமிநாதையர் வந்து தன்னுடைய அந்த நூலில் நினைவு மஞ்சரின்னு நினைக்கிற அந்த நூல் அதில் வந்து அது 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம்னு ஒரு பார்வை அவர் வந்து வைக்கிறாரு. ஆனால் வேறு சில காரணங்கள், வேறு சில தொல்லியல் காரணங்கள், வரலாற்று காரணங்கள், இலக்கிய காரணங்களால் அது வந்து 18ஆம் நூற்றாண்டில் அகச்சான்றுகள்லாம் பார்க்கிற போது 18ஆம் நூற்றாண்டில் அது எழுதப்பட்டது அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த உலக நீதியை எழுதின உலகநாதர் அப்படிங்கிறவர் வந்து திருவாரூரை சேர்ந்தவர் அப்படிங்கிறது சில குறிப்புகள் மூலமாக நமக்கு வந்து தெரிய வருது. அவர் வந்து பண்டாரம் அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவராக சில குறிப்புகள் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை உறுதிப்படுத்துற விதமா இந்த உலக நீதி ஓலைச்சுவடியிலேயே தன்னை வந்து அவர் தம்பிரான் அப்படின்னு சொல்லிக்கிறார். நம்ம சமூகம் எது இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து ஒரு அறநெறியை வந்து குழந்தைகள் மனசுல வந்து விதைச்சிட்டு போயிருக்காரு. பிஞ்சு நெஞ்சில வந்து நஞ்ச விதைக்காம பிஞ்சு நெஞ்சிலே அறநெறி கருத்துக்களை வந்து அவர் வந்து ரொம்ப கடுமையா ரொம்ப ஆழமா விதைச்சிருக்காரு. ஒரு அறம் சார்ந்த சமூகமா வந்து நம்ம சமூகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே யோசிச்சு யோசிச்சு இந்த கருத்துக்களை வந்து அவர் வந்து ரொம்ப எளிமையா சில, அதாவது குழந்தைகளுக்கும் பொருந்துற மாதிரி, பெரியவங்களுக்கும் பொருந்துற மாதிரி, நடுத்தர வயதுக்கும் பொருந்துற மாதிரி, எல்லாருக்கும் இனம் மொழி மதம் கடந்து ஒரு திருக்குறளை போல ஒரு அறநெறியை வந்து நல்ல விதமா விதைச்சிட்டு போயிருந்திருக்காரு. அது வந்து மூல அறநெறியில, மூல உலக நீதியில் இருக்கிற அந்த அறநெறி பாடல்கள் வந்து விருத்தப்பாக்களா இருந்தது. அது வந்து 13 விருத்தப்பாக்கள், மொத்தம் 104 வரிகள்ல இருக்கும். முதல் 6 வரி வந்து இது செய்ய வேண்டாம், இப்போ ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் புல்லாங்கு சொல்ல வேண்டாம், அது மாதிரி வேண்டாம் வேண்டாம்ங்கிற கருத்துக்களோட வரும். கடைசி 2 வரிகள் வந்து வள்ளியையும் முருகனையும் பாராட்டி புகழ்ந்து போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய வரிகளா இருக்கும். இது வந்து ஒரு சைவ புலவர். அவர் முருகன் வள்ளி மேல மிகவும் ஈடுபாடுடையவர், மிகவும் தீவிரமான பக்தி உடையவர் அவர். அதனால அவருடைய எல்லா பாடல்களையுமே, இந்த 13 விருத்த பாடல்களையுமே கடைசி வரிகள்ல அவர் வந்து வள்ளியையும் முருகனையும் போற்றி புகழ்ந்து வந்து இயற்றியிருக்கிறது அதுல வந்து நமக்கு வந்து பார்க்க முடியும். நமக்கு கிடைச்ச இந்த ஓலைச்சுவடியில மொத்தம் அவர் ஒரிஜினல், அதாவது மூல ஓலைச்சுவடி வந்து மொத்தம் 13 விருத்தப்பாக்கள்னு சொன்னேன். நமக்கு இப்ப சிதிலமடைஞ்சு கிடைச்ச இந்த ஓலைச்சுவடியில அது பிரதி எடுத்திருப்பாங்க. அப்ப ஒரு மூல நூல் உருவாகிற போதே உடனடியாக ஒரு 10 20 30ன்னு சொல்லி அந்த காலத்திலேயே பிரதி எடுத்துருவாங்க. இந்த ஓலைச்சுவடியினுடைய சிதைந்த ஓலைச்சுவடியினுடைய எழுத்தமைதி இதை வச்சு பார்க்கிற போது இதுவும் அதே காலகட்டத்தில் 18ஆம் நூற்றாண்டிலேயே இது எழுதப்பட்டது, பிரதி எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த 18ஆம் நூற்றாண்டில் பிரதி எடுக்கப்பட்ட இந்த ஓலைச்சுவடியில மூல நூலில் இருக்கிற மாதிரி இல்லாம சில பாடபேதங்கள் இருக்குது. பாடபேதங்கள் என்னன்னா, மூல ஓலைச்சுவடியில் இருக்கிற அதே கருத்துக்கள் இருக்கும், வார்த்தைகள் மட்டும் சொற்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னா தொழுகாமல் எப்போதும் இருக்க வேண்டாம், அது மாதிரி பாடபேதங்களோட சில வரிகள் வந்து இதுல இருக்கு. ஆனா சாரமும் கருத்தும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி உலக நீதி பாடல்கள் வந்து இந்த பிரதியிலையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்புறம் வந்து முற்றிலும் நம்ம மூல உலக நீதியில வந்து மொத்தம் 13 பாடல்கள்னு சொன்னேன். நமக்கு கிடைச்ச இந்த சிதைந்து போன இந்த ஓலைச்சுவடியில வந்து நமக்கு வந்து 8 பாடல்கள் தான் கிடைக்குது. நான் 5 பாடல்கள் நமக்கு வந்து கிடைக்கல. பாதுகாத்து வச்சிருந்தவங்க வந்து சரியா அதை வந்து காப்பாற்றி வைக்காதனால அது வந்து 5 ஏடுகள் வந்து சிதைஞ்சு போச்சு. சிதைஞ்சு போனதுனால அதுல வந்து என்ன எழுதியிருக்குன்னு நமக்கு வந்து தெரியல. நமக்கு கிடைச்ச 8 ஓலைச்சுவடிகள்ல 2 விருத்தப்பாக்கள் வந்து முற்றிலும் புதியதா இருக்கு. அதாவது மூல உலக நீதியில இருக்கிற பாடல்களா இல்லாம முற்றிலும் புதிய விருத்தப்பாக்களா இருக்குது. அதே மாதிரி புதிய வெண்பா, ஒரு நேரிசை வெண்பா வந்து ஒரு அருமையான வெண்பா ஒன்று அதுல வந்து எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி 16 அறநெறி கருத்துக்கள், மூல நூலில் இல்லாத 16 அறநெறி கருத்துக்களும் இந்த பிரதியில் நமக்கு கிடைச்சி இப்ப இந்த சிதைந்த ஓலைச்சுவடி பிரதியில வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அதனால 8 பாடல்கள்ல வந்து மூல நூல்களில் இல்லாத 2 பாடல்கள், அதே மாதிரி ஒரு மூல நூலில் இல்லாத ஒரு வெண்பா, ஒரு நேரிசை வெண்பா, ஆனால் மூல நூலில் இல்லாத ஒரு 16 அறநெறி கருத்துக்கள். இது இந்த மூணுமே கொஞ்சம் வித்தியாசமா இந்த ஓலைச்சுவடியில் கிடைச்சிருக்குது. அது இந்த ஓலைச்சுவடி ஒரு சிறப்பான சுவடிங்கிறது இதுலேருந்தே நமக்கு வந்து தெரிய வருது. இதுதான் இந்த ஓலைச்சுவடி கிடைத்த விதமும் இந்த ஓலைச்சுவடியுடைய அமைப்பும் இப்படி தான் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த வெண்பா ஒன்று கிடைச்சதுன்னு சொல்லி, அது வந்து ஒரு அழகிய வெண்பா. நம்ம பார்த்தோம் மூல உலக நீதியில வந்து வேண்டாம் வேண்டாம்னு தான் வரும். ஆனா இந்த வெண்பா வேண்டும் அப்படிங்கிற கருத்தை அடிப்படையா வச்சு ஒரு அதை வலியுறுத்துற மாதிரி ஒரு பாடல், ஒரு வெண்பா பாடல் ஒன்று இயற்றியிருக்கிறாங்க. அது வந்து ஓதி வைத்த கூலி ஒரு காசு நின்றாலும் பாதி வித்தை தானும் பலியாது நீதியுடன் தப்பாமல் கூலி தருவாரை ஆமாகில் வெப்பாக வித்தை வரும் அப்படின்னு ஒரு நேரிசை வெண்பா. இது என்னன்னா, ஆசிரியர் வந்து கல்வி கற்பிக்கிற ஆசிரியர் வந்து இறைவனுக்கு சமமானவர். இந்த இறைவனுக்கு சமமான ஆசிரியரினுடைய வாழ்வாதாரத்துக்கு மாணவர்கள்ட்ட தான் அவர் வந்து கூலி வாங்க முடியும். அவர் அந்த கல்வியினுடைய அந்த கல்வி கற்றுக் கொடுத்ததனுடைய சம்பளத்தை வந்து மாணவர்களிருந்து வாங்க முடியும். அப்படி அவர் கேட்கிற போது அதை வந்து நீங்க கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மற்ற எதையும் விட இறைவனுக்கு சமமான அந்த ஆசிரியரினுடைய கூலியை வந்து கட்டாயம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வேண்டுங்கிற வலியுறுத்தி இந்த பாடல் வந்து புனையப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பான பாடல். இது இந்த வேண்டும் சொல்ற இந்த வெண்பாவை போலவே மூல உலக நீதியிலும் ஒரு வரி இருக்கு. அதாவது ஒரு 5 பேருக்கு வந்து யாருடைய கூலியெல்லாம் வந்து தடுக்க கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதுல வந்து ஆசிரியருடைய கூலியை தடுத்து விடாதீர்கள், கொடுக்காமல் இருந்து விடாதீர்கள், கொடுக்காமல் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறநெறி வரும். அதை வலியுறுத்தி ஒரு தனி வெண்பாவே எழுதியிருக்காரு. அது ஒரு சிறப்பான இது. அது அதற்கு பின்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 16 ஒரு அறநெறி கருத்துக்கள், மிக எளிமையான கருத்துக்கள், ஒரு சிறுவர்கள் கூட அவருடைய நெஞ்சில் ஆழமாக பதியக்கூடிய அளவுக்கு மிகச்சிறிய ஒரு மூன்று மூன்று சொற்கள்ல வந்து சில அறிவுரைகளை வந்து இந்த உலக நீதி வந்து வழங்கியிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு 2-3 சொல்றேன். அரியா குருவை இகழாதே, சிறியோர்க்கு இனியது காட்டாதே, மேயும் காளியை துரத்தாதே, பெண்டீர்க்கு உற்றதை உரைக்காதே, பெண்டீர்க்கு குற்றத்தை உரைக்காதேன்னு சொல்லியிருக்காரு. அதுல சில பாடபேதங்கள் அது அப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்கு. இது மாதிரி ஓணான் ஆந்தையை அடிக்காதே, ஓணான் பள்ளியை துரத்தாதே, கோழி சண்டை விற்று பார்க்காதே, இந்த மாதிரி சிலதுகள்லாம் சொல்றாங்க. இது வந்து பார்க்கிற போது வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி அவர் மனம் வருந்தி போனது மாதிரி அவர் மேயும் காளியை துரத்தாதேன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதாவது மேயக்கூடிய ஆடு மாடுகளை வந்து நீங்க வந்து துரத்திடாதீங்க, அது வயிற்று பசிக்கு சாப்பிட்டுட்டு இருக்குது, அதை போய் துரத்தக்கூடாது. ஈவன் வயல்ல நுழைஞ்சா கூட, வயல்ல வந்து மாடு மாடுகள் நுழைஞ்சு அதை வந்து இது பண்ணா கூட, மேஞ்சா கூட அதை வந்து துரத்திடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அன்போடு அதை வந்து வேண்டிக்கிறாரு. பொங்கல்ல பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்ல இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். பனிமேய்ச்சல்னு ஒரு ஒரு இது இருக்கு. பொங்கல், அப்புறம் வந்து மாட்டு பொங்கல், அப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு விடுவோம். அந்த ஜல்லிக்கட்டுக்கும் பொங்கலுக்கு நடுவில் இருக்கிற அந்த மாட்டு பொங்கல்ல நைட்ல வந்து பனி மேய்ச்சல்னு எல்லா மாடுகளுமே அவுத்து விட்டுருவாங்க. அவுத்து விட்டோன்னே எல்லா வயல்களில் போய் அது வந்து எந்த வயல்களையும் போய் வந்து அது வந்து மேய்ஞ்சிட்டு வரும். ஆனா அந்த உரிமையாளர் உடைமையாளர் வந்து மாடுகளை துரத்த மாட்டாங்க. இது அடிப்படையா வச்சு இது அவர் நினைவுக்கு வந்திருக்கும் அந்த பாடல் எழுதின போது. அதை வச்சு அவர் வந்து சொல்றாரு, மேயும் காளியை துரத்தாதேன்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி கோழி சண்டை விட்டு பார்க்காதேங்கிறார். இப்ப கோழி சண்டை வந்து உலகம் முழுவதும் இந்த கோழி சண்டை இருக்கு. அந்த கோழி சண்டை வந்து பண்ணக்கூடாது. கோழி ஒரு உயிர், ரெண்டு உயிரும் ஒன்றை விட்டு யாரோடைய சந்தோஷத்துக்காகவே ரெண்டு உயிரும் ஒன்ன ஒண்ணு போராடி ஒன்று ஒன்று தாக்கி சாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கோழி சண்டை விட்டு பார்ப்பது தீயது, அது ஒரு பாவமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி இனிப்பு சிறியவர்கள் காட்டிட்டா திருப்பி திருப்பி இனிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சிறியோருக்கு இனியது காட்டாதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பெரியா குருவை இகழாதேன்னு சொல்ல அற்புதமான ஒரு வந்து சொல்றாரு. குரு வந்து மிக உயர்ந்த நிலையில வச்சு போட்டிருக்காரு அப்படிங்கிறது பல பாடல்கள் மூலமா நமக்கு வந்து தெரிய வருது. இவருடைய பல பாடல் மூலமே தெரிய வருது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒன்னாவது படிச்சிருந்த ஒரு குரு நமக்கு வந்து ஆனா ஒன்னா சொல்லி கொடுத்திருப்பாரு. நம்ம மேல படிச்சு உயர்கல்விகள்லாம் போய் ஒரு PhD ஒரு டாக்டரேட் வாங்குற அளவுக்கு வந்திருப்போம். அந்த மாதிரி வந்தபோது நம்மளுடைய அறிவு அந்த PhD வாங்குற அளவுக்கு இருந்த அந்த முதுகலை வாங்குற அளவுக்கு இருந்த அந்த பாட அறிவு வந்து நமக்கு ஒன்னாவது சொல்லி கொடுத்த அந்த ஆசிரியருக்கு இருக்காது. அதை நமக்கு ஆணவமாவோ தலைக்கணமாவோ வச்சுக்கிட்டு நமக்கு அந்த அடிப்படை கல்விக்கு சொல்லி கொடுத்த அந்த ஆசிரியர் நமக்கு தெரியாத, நமக்கு தெரிந்த அவருக்கு தெரியாத விஷயத்தை இருக்கக்கூடிய அந்த ஆசிரியரை வந்து நீங்க வந்து இகழாதே அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கள், இந்த நீதிபோதனை கருத்துக்கள் உலகத்துல எந்த மொழியிலுமே இல்லாதது நமக்கு வந்து ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. உலகத்துல இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை ஒரு சிறுவர்கள் நெஞ்சில வந்து விதைக்க மாட்டாங்க, அது மாதிரி இருக்கு. இது மாதிரி ஒரு மூணு விதமான ஒரு சிறப்பான மாறுபாடுகள் கொண்ட பாடபேதங்களுடன் கூடிய ஓலைச்சுவடி இது. இன்னொரு ஒரு கேள்வி கேட்டீங்க, இந்த ஓலைச்சுவடி யார் எழுதுனது, எப்படி உங்ககிட்ட வந்ததுன்னு சொல்லி கேட்டீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த ஓலைச்சுவடி என்னோட சித்தப்பா பையன் தான் ரொம்ப காலம் பாதுகாத்து வச்சு இதை படிக்கிறதுக்காக என்கிட்ட கொடுத்தாரு. இந்த ஓலைச்சுவடி வந்து இது மட்டும் இல்லை, இந்த உலக நீதி அப்படிங்கிற இந்த பிரதி மட்டும் இல்லை, இந்த ஓலைச்சுவடியிலேயே இன்னொரு கட்டும் இருக்கு. அது ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கு. அது வந்து எண்கள், தமிழ் எண்கள் இருக்குது இல்லையா, தமிழ் எண்களை கொண்ட ஒரு ஓலைச்சுவடி கட்டு ஒன்று இருக்கு. இந்த எண்கள் வந்து தமிழ் பின்ன எண்கள், இப்ப ஆங்கிலத்தில் பிராக்ஷன் சொல்ற மாதிரி தமிழ் பின்ன எண்கள். இதை வந்து இந்த ஓலைச்சுவடி முந்திரி இலக்கம்னு சொல்லுது. அது மாதிரியான தமிழ் எண்கள், ஒண்ணுக்கு கீழ் இருக்கிற எண்கள், கால், அரை, முக்கால், இது மாதிரி வீசம், மாகாணி, காணி, முந்திரி, இது மாதிரி பின்ன எண்கள் 1லிருந்து 100 வரைக்கும் இருக்குது. இந்த ஓலைச்சுவடியில அவ்வளவு சுவடி எழுதியிருக்காங்க. நமக்கு ஒரு சில ஓலைச்சுவடிகள் வந்து வடலூர்ல இருந்து கிடைச்சது, சில எஞ்சிய ஓலைச்சுவடிகள் வந்து நமக்கு அவர் நம்முடைய அண்ணன் அவர் சிவலிங்கமே கொடுத்தாரு. இன்னும் அதுல ஓலைச்சுவடிகள் நமக்கு வந்து கிடைக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ரெண்டு கட்டுகள் இருக்கு. அவர் இந்த ராமக்குடும்பனுடைய பாதுகாப்புல ராமக்குடும்பனுடைய பெயர் பொறித்த அந்த ஓலைச்சுவடியில் வந்து ரெண்டு வந்து நமக்கு வந்து இருக்கு. இந்த முந்திரி இலக்கம்ங்கிற பெயர் பொறித்த முந்திரி இலக்கம்ங்கிற அந்த ஓலைச்சுவடிக்குள்ள தான் இந்த இறுதியில தான் இந்த ராமக்குடும்பன்கிற அந்த அந்த பெயர் பொறிப்பு நடந்திருக்குது. நீங்க கேட்ட மாதிரி இந்த ஓலைச்சுவடிகள்ல, அதாவது உலகநாதரை பிரதி எடுத்த இந்த உலக நீதி ஓலைச்சுவடிகள்லையும் இந்த எண்கள் முந்திரி இலக்கம் சொல்லக்கூடிய இந்த எண்கள் தமிழ் எண்களுடைய ஓலைச்சுவடிகளில் இருக்கிற எழுத்துக்களும் ராமன் குடும்பங்கிற அந்த எழுத்து பொறிப்பும் கண்டிப்பா வித்தியாசமா தான் இருக்கு. மூன்றுமே வேறுபாடா தான் இருக்கு. இது எப்படி இருந்திருக்கலாம்னா, இந்த ராமக்குடும்பன் அப்படிங்கிறவர் நான் ஏற்கனவே அந்த சொன்ன அந்த உலக நீதியில சொன்ன இரண்டு விருத்தப்பாக்களையும் ஒரு நேரிசை வெண்பாவையும் ஒரு 16 அறநெறி கருத்துக்களையும் ராமக்குடும்பனே இயற்றி இதுல வந்து அவர் வந்து சேர்த்திருக்கலாம். இது மாதிரி சிலதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தமிழ் இலக்கிய வரலாறுல வந்து நம்ம இதை வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே அவர் சேர்த்திருந்திருக்கலாம், அல்லது தான் இயற்றிய பாடலை அவருடைய கையால சேர்த்தாம அந்த ஓலைச்சுவடி எழுதுறதுக்கே ஆள் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல அந்த அவங்க கிட்ட கொடுத்து இதை வந்து அவர் எழுத சொல்லியிருக்கலாம். அல்லது வேறு யாரோ பிரதி எடுத்ததை, வேறு யாரோ பிரதி எடுத்ததனுடைய உடைமையாளராக இந்த ராமக்குடும்பன் இருந்திருக்கலாம். இந்த ரெண்டு விதமான நிகழ்ச்சிகளுக்கும் இதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ராமக்குடும்பன் இந்த பிரதி எடுத்த ஓலைச்சுவடியினுடைய உடைமையாளராக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இந்த பிரதியை இவர் எடுத்து இந்த பிரதியினுடைய அந்த புதிய புதிய பாடல்களை இவர் எடுத்து வேற ஒரு மூலமா கொடுத்து எழுத்து அழகா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தானே அதை வந்து அந்த முயற்சியை அவர் செஞ்சு அவர்கிட்ட வந்தோடனே தன் அவர் உடைமையாளர்னு நிரூபிக்கிறதுக்காக வேண்டி காட்டுறதுக்காக வேண்டி அவர் வந்து ராமக்குடும்பன் அவருடைய கையெழுத்துல மேல போட்டிருக்காருங்கிறத வந்து நம்ம வந்து யூகிக்கலாம். இது வந்து யூகம் தான். ரெண்டு விதமான நிகழ்ச்சிகளுக்கும் அதுல வந்து வாய்ப்புகள் இருக்கு.